கோவையில் கட்டிடம் மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு, இந்திய அனைத்து ஆடைகள் நல அமைப்பு இணைந்து மீலாது நபி சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மருத்துவம், பொருளாதாரம், சுற்றுச்சூழல் சார்ந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பெண்களை சுய தொழில் முனைவோர்களாக மாற்றி அவர்களுக்கு வாழ்வியல் முன்னேற்றங்களை உருவாக்கும் விதமாக கட்டிடம் மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு, இந்திய அனைத்து ஆடைகள் நல அமைப்பு சார்பாக கோவை ஜிஎம்ஆர் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருகிறார். இதன் தொடர்ச்சியாக கோவை உக்கடம் பகுதியில் உள்ள தாஜ் டவரில் மீலாது நபி சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. செயல் தலைவர் டாக்டர் ஜி எம் முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் முன்னதாக நோயில்லா கோவை எனும் மருந்தில்லா மருத்துவ முகாம் துவங்கப்பட்டது. இந்த முகாமை ஆடிட்டர் கலீமுதீன் ஷாஜியார் துவக்கி வைத்தார். தொடர்ந்து வறுமையில்லா கோவை எனும் நிகழ்ச்சியை கோவை மாநகர அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் செயலாளர் உமர் கத்தாப் துவக்கி வைத்து பேசினார்.
அப்படின்னா அவர் ஏதோ ஒரு இடத்துல ஏதாவது ஒரு நோய் பத்தி பேசிட்டு இருப்பாரு. உங்களுக்கு ஆரம்பிக்கிற நிலையில தான் இருக்கும் அந்த நோய். நீங்க என்ன பண்ணுவீங்க? அதாவது இறுதி கட்டத்துல போன நோய்க்கு அவர் வந்து மருந்து சொல்லிட்டு இருப்பாரு. நீங்க ஆரம்ப நிலையில எடுத்துட்டு இருப்பீங்க. சம்பந்தம் இருக்கா? இல்ல. ரெண்டாவது வெரி இம்பார்ட்டன்ட், என்ன சாப்பிடுறதுன்னு தெரியாமே நம்ம நாளுக்கு நாள் சாப்பிட்டு இருக்கிறோம், காலையில இருந்து நைட்டு வரைக்கும். ஒரு ஸ்விக்கில ஒரு ஆர்டர் பண்ணும்போது பத்து வந்து நிக்குது. எது அவனுக்கு தெரியல, அவன் தோசை தான் போட போயிருப்பான், ஆனா தோசை போட்டிருக்க மாட்டான்.
ஜி முகமது ரஃபீக். வறுமையில்லா கோவை, நோயில்லா கோவை, நெகிழியில்லா கோவை மீள சந்திப்பு நிகழ்ச்சி இன்று மிக விமரிசையாக நடைபெற்றது. இதில் தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பாக சமூக சங்கங்களும் தொழிற்சங்கத்துடைய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். சமூக நீதி கூட்டமைப்பு சார்பாக சமூக சங்கம் சார்ந்து பல தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். இங்கே பயனடையக்கூடிய பயனாளிகளும் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்வுடைய நோக்கமாகப்பட்டது, இன்று விழிப்புணர்வு இல்லாமல் நிறைய குடும்பங்கள் நிறைய பிரச்சனைக்கு ஆளாகியுள்ளனர். அந்த குடும்பத்துடைய பிரச்சனையை களைவதற்காகவும் அவங்கள் நோயில்லா வாழ்வு, குறைவில்லா செல்வம் என்ற பழைய பழமொழிக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைப்பதற்காகவும்.